அஜித் சார் பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீனில் வர்றாரு அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து
லேயர்ஸ் கொடுக்க முடியும்.
ஷார்ட் முடிஞ்சா இருக்கலாம். பட் ஷார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தெரியும், ஆக்சுவலாக எல்லாம் கிழிஞ்சிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட்லேயே தெரியும், கிழிஞ்சிருக்கும், ஸ்கின்னு தெரிகிற அளவுக்கு அப்படி குளிரில் அவர் வந்து இதை பண்ணும்போது நாம் வந்து ஒரு நூறில் ஆயிரம் மடங்கு உஷாராக இருக்கணும். அவர் தான் சார் தான் பண்ணுறாருன்னு நம்ம ஸ்க்ரீனில் காமிக்கிறதுக்கு நம்ம ரொம்ப
அதுதாங்க அந்த மெனக்கடல் தான் எனக்கு தெரியணும். ஏன்னா இவ்வளோ எஃபோர்ட் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லை
இல்லை. நம்ம குறிப்பாக என்னென்னா, நம்ம இந்த சில ஷார்ட்டுகள் பண்ணும்போது இப்போது ஒன்றே ஒன்று, அது இதை இப்போ பார்க்குறவங்களுக்கு சரி, ஜென்ரலாக அஜித் சார் படத்தில் அஜித் சார் நடிக்கிற ஷார்ட்டு எல்லாமே அஜித் சார் பண்ணுறது தான். இதில் வந்து யாருக்கும் வேறு படங்களை பற்றி, நான் பண்ணுற படங்களை பற்றி தான் நான் பேச முடியும். அவர் எந்த விதமான டபுள் ஷாட் பண்ணுறதையும் ஒத்துக்க மாட்டார். அவர் வந்து அதில் ரொம்ப கிளியராக இருப்பார். சிவாவும் அதில் வந்து நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறது வந்து ஏதோ ஒரு ஒரே ஒரு ஷாட்டில் யாரோ ஒருத்தங்க வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா இந்த ஒரு ஷாட்டை வச்சு இந்த ஷாட்டெல்லாம் அப்படி தானே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க.
இவர் வேற ஒருத்தர்ப்பா,
சிவாவும் அதில் ரொம்ப ரொம்ப கிளியராக இருப்பாப்புல.
it very clear.
நம்ம வந்து வேறு யாரும் அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் வேறு யாரும் டபுளோ டூப்போ எதுவுமே லாங் ஷாட்டாக இருந்தாலும் க்ளோஸ் ஷாட்டாக இருந்தாலும் வெறும் கை கால் எதுவாக இருந்தாலும் அவர் தான் பண்ணுவார். இதில் இந்த குறிப்பாக இந்த சாங்கில் வந்து நீங்கள் படமாக வரும்போது நீங்கள் பார்க்க போகிறீங்க, இதுக்கு மேலே ஒரு ஹீரோ ஒரு படத்துக்காக கஷ்டப்பட முடியாது. ஒரு அவ்வளோ பெரிய ஸ்னோவில் நீங்கள் அந்த ஸ்டில்லெல்லாம் வந்துருக்கும் இல்லையா, அந்த கட்டையெல்லாம் தூக்கிட்டு அவ்வளோ வெயிட்டில், அது என்னென்னா அந்த ஸ்னோவெல்லாம் ஒரு அஞ்சு ஒரு இந்த அளவுக்கெல்லாம் உள்ளே போகும். அவர் ஷார்ட்லேயே பார்த்துருப்பீங்க, அந்த இதுலேயே இருக்கும், இந்த அளவுக்கு உள்ளே போகும். அதில் நடந்து வருவார், அதை அவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு. அது நினச்சா அவர் தவிர்க்க முடியும், அவர் வந்து <laughs> வேணான்னு சொல்ல முடியும், நான் சொல்கிறதுக்கு என்ன.
வேண்டாம்னு சொன்னால் வேண்டாம்,
பட் கதைக்கு இது தேவைன்னு ஃபிக்ஸ் ஆகி வந்துட்டாருன்னா அவர் சிவா சொல்கிறத விட நிறைய பண்ணணும் தான் நினைப்பாரே தவிர கொஞ்சம் குறைச்சிக்க முடியுமானால எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 தடவை கூட இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா அப்படின்னால அவர் யோசிச்ச மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. வந்துட்டு அப்படியா இது இப்படி இல்லை அப்படின்னு சிவா வந்து யோசித்து சரி இது ரொம்ப கஷ்டப்படுவாரோ அப்படின்னு யோசிக்கிறது டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாரு.
அதையும் கண்டுபிடிச்சிட்டு.
ஐயோ பயங்கரமான சிவா வந்து ஒரு ஒன் மோர் கேட்கறது வந்து சிவா சொல்லணுங்கிற தேவையே கிடையாது. அது அந்த அளவுக்கு சிவாக்கும் சாருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த பாண்டிங் தான்.